ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் மீடியாவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பேயர் பிராண்டை சேர்ந்த admire அப்படிங்கிற ஒரு பூச்சிக்கொல்லியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பூச்சிக்கொல்லி வந்து ஒரு ப்ராட் ஸ்பெக்ட்ரம் இன்செக்டிசைடு தான். அதாவது இந்த பூச்சிக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணும்போது பூச்சிகள் மேலே இது பட்டால் மட்டும் பூச்சிகள் அழியாது, படலைனாலும் பயிர்களில் ஊடுருவி இந்த மருந்து வேலை செய்கிறது மூலயமா பூச்சிகள் அந்த பயிரோட சாறை வந்து உரியும் போது அழிஞ்சிரும். ஸோ இது வந்து ஒரு ப்ராட் ஸ்பெக்ட்ரம் இன்செக்டிசைடு, ஊடுருவி வேலை செய்யக்கூடிய பூச்சிக்கொல்லி. இந்த பூச்சிக்கொல்லியில் என்ன டெக்னிக்கல் இருக்குன்னு பார்க்கும்போது imidacloprid seventy percentage W G ஃபார்மேட்டில் இருக்குது. அதாவது வாட்டர் டிஸ்பர்சிபிள் கிரானியூல்ஸ் அப்படின்னா நீரில் கரையக்கூடிய குருணை வடிவில் இருக்கக்கூடிய பூச்சிக்கொல்லி அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த பூச்சிக்கொல்லி வந்து பொதுவாகவே imidacloprid அப்படிங்கிறது சால்யூபிள் லிக்விட் ஃபார்மேட்டில் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் அதில் வந்து செவன்டீன் பர்சன்டேஜ் இருக்கும். இது வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. இது வந்து அதோட ரொம்பவே கூடுதலானது, அட்வான்ஸ் ஆனது. ரிசல்ட்டும் கம்மியான அளவில் இந்த மருந்து யூஸ் பண்ணால் அதிகமான அளவில் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய மருந்து. இந்த மருந்தோட டோசேஜை பற்றி நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இந்த மருந்தோட டோசேஜ்னு பார்க்கும்போது மற்ற மருந்துகள் பயன்படுத்துகிற மாதிரி ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிராமோ ரெண்டு கிராமோ பயன்படுத்த தேவையில்லை. இந்த மருந்து நம்ம சொன்ன மாதிரி லோ டோஸில் யூஸ் பண்ணக்கூடிய மருந்து. அப்படின்னா எவ்வளோ அளவு யூஸ் பண்ணணும்னு பார்க்கும்போது பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிராம் அப்படிங்கிற அளவில் தான் இந்த மருந்து வந்து யூஸ் பண்ணணும். என்னென்ன இன்செக்ட்ஸ் வந்து இதை நம்ம யூஸ் பண்ணுற மூலயமா கட்டுப்படும், எது எதுக்கெல்லாம் நல்ல ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஸ்க்ரீன்லேயும் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம், நம்ம பேரையும் சொல்லிடுறோம். அது என்னென்னா ஜாசிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இலை தத்து பூச்சி கேட்கும், அதேமாதிரி ஏபிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அஸ்வினி பூச்சி கேட்கும், thrips ன்னு சொல்லக்கூடிய வால்பேனு கேட்கும். இந்த மூணு தாக்குதலுக்குமே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இது இல்லாமல் ஸ்பெசிஃபிக்காக இது கூடவே இதே மாதிரி இன்னொரு பூச்சிக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா அது பழுப்பு தாவர தத்து பூச்சி, அதாவது ப்ரௌன் பிளான்ட் ஹாப்பர்னு சொல்லுவாங்க. இந்த ஹாப்பரோட தாக்குதலுக்கும் நம்ம வந்து இந்த இமிடாக்ளோப்ரிட்டை பயன்படுத்தலாம், இந்த admire மருந்து பயன்படுத்தலாம். இது இல்லாமல் அடிஷ்னலாக வேறு என்ன பூச்சிக்கு வந்து இது கேட்கும்னு பார்க்கும்போது ஒயிட் ஃப்ளைஸ்ன்னு சொல்லக்கூடிய வெள்ளை ஈக்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ நம்ம சொன்ன மாதிரியே இந்த மருந்தை வந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிராம் அப்படிங்கிற அளவில் பயன்படுத்தும் போது சராசரியாக ஒரு ஏக்கர் பரப்பளவுக்கு இலைவழி தெளிப்புக்கு மருந்து இரநூறு லிட்டர் தேவைப்படுது அப்படிங்கிற அளவில் பார்த்தா இந்த admire மருந்து வந்து இருபது கிராம் தேவைப்படும் இரநூறு லிட்டர் தண்ணிக்கு. ஸோ இந்த மருந்தோட ப்ரைஸுன்னு பார்க்கும்போது இந்த மருந்து வந்து ஃபஸ்ட்டு மினிமம் பேக்கேஜாக ரெண்டு கிராம் பேக்கேஜில் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து முப்பத்தி அஞ்சு ரூபா. இது வந்து ஜஸ்ட் ஒரு சின்ன வீட்டு தோட்டமோ இல்லை மாடி தோட்டமோ வச்சுருக்கவங்களுக்கு உதவும். இது இல்லாமல் முப்பது கிராம் பேக்கேஜாக செகண்டரி பேக்கேஜ், அதாவது இதுதான் மீடியமான பேக்கேஜ் இதில் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸுன்னு பார்க்கும்போது முந்நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து நானூறுரூவா வரை ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இந்த முப்பது கிராம் பேக்கேஜை வந்து சராசரியாக ஒரு ஏக்கர் பரப்பளவுக்கு ஒரு டோஸ் மட்டும் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிறவங்க, அதாவது ஒரு தடவை பயன்படுத்தினா போதும்னு நினைக்கிறவங்களுக்கு போதும். இது இல்லாமல் இன்னொரு மூணு கேட்டகரியில் அவைலபிளாக இருக்குது. எழுபத்தஞ்சி கிராம் பேக்கேஜில் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது ஆயிரரூவா கிட்ட வருது.
இதுவே இது இல்லாமல் இதோட கூடுதலான பேக்கேஜில் எவ்வளோ குவான்டிட்டி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நூற்றம்பது கிராம் பேக்கேஜ் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது ஆயிரத்தி எண்ணூறுரூவாயிலேருந்து ரெண்டாயிரரூவா கிட்ட வருது. இதுவே இதோட கூடுதலாக இதுதான் ஹையஸ்ட்டு குவான்டிட்டி பேக்கேஜு. இந்த பேக்கேஜில் எவ்வளோ அளவில் கிடைக்கிது அப்படின்னு பார்க்கும்போது முந்நூறு கிராம் பேக்கேஜாக தான் இருக்குது. இதுதான் டாப் பேக்கேஜு. இந்த பேக்கேஜோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது மூவாயிரத்தி முந்நூறுரூவாயிலேருந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட வருது. ஸோ தேவைக்கேற்ற மாதிரி தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்திக்கலாம். அதேமாதிரி இந்த மருந்தை வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையோ அஞ்சு நாளைக்கு ஒரு தடவையோ பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த மருந்தை யூஸ் பண்ணுறது மூலயமா நம்ம சொல்லிருக்கக்கூடிய பூச்சிகளை கட்டுப்படுத்தினதுக்கப்புறம் திருப்பி இந்த பூச்சிகள் தாக்குதல் ஏற்பட்டுச்சுன்னா மட்டும் பயன்படுத்தினா போதும். அப்படி நம்ம வந்து ரொம்பவே ப்ரிகாஷனாக ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு பத்து நாள்லேருந்து ஒரு ரெண்டு வாரத்துக்குள்ளான நாட்களில் தொடர்ந்து பயன்படுத்தலாம். ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறையோ இல்லைனா பன்னெண்டு நாளைக்கு ஒரு முறையோ ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறையோ பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதேமாதிரி இந்த மருந்தோட கம்பேட்டபிலிட்டின்னு பார்க்கும்போது பூச்சிகள் கூடயும் சரி பூஞ்சானங்கள் கூடயும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதுவே இந்த நுண்ணூட்டச்சத்து மருந்துகள் கூடயும் உரங்கள் கூடயும் சேர்த்து பயன்படுத்துகிறத தவிர்க்கிறது நல்லது. எதனாலனா இது வந்து ஒரு ஹார்ஷ் எஃபெக்டை பிளான்ட்டில் வந்து தோன்ற செய்யும். அப்படி தோன்ற செஞ்சு அப்படின்னா செடிகளில் இருக்கக்கூடிய இலைகள் வந்து பழுக்கக்கூடும். ஒரு ஹீட் ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளானது போல் சிம்டம்ஸ் எல்லாம் அக்கர் ஆகும். அது வந்து இந்த பூச்சிக்கொல்லியோட எஃபெக்ட் தான். ஸோ முடிஞ்ச அளவு உரங்கள் கூடயும் நுண்ணூட்ட சத்து மருந்துகள் கூடயும் சேர்த்து பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. அதேமாதிரி இந்த admire மருந்து பயன்படுத்துகிற மூலயமா பயிர்களில் ஃபைட்டோடானிக் எஃபெக்ட் வந்து தூண்டிவிடப்படும். அப்படின்னு என்னென்னா பயிரோட ஒட்டுமொத்த வளர்ச்சியுமே தூண்டி விடப்படுறது தான் இந்த ஃபைட்டோடானிக் எஃபெக்ட் அப்படிங்கிறது. பயிரோட வளர்ச்சி வந்து கொப்புகள் இளங்கொப்புகள்லேருந்து புதுசாக எடுக்கக்கூடிய அரும்புகள் வரை எல்லாமே தூண்டிவிடப்படும். இப்படி ஓவராலாக க்ரோத்தை ஸ்டிமுலேட் பண்ணி பூஸ்ட் பண்ணுறதுக்கு பேர் தான் இந்த ஃபைட்டோடானிக் எஃபெக்ட் அப்படிங்கிறது. ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த மருந்தை பற்றியாவது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த மருந்தோட பேரையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதனால நீங்கள் லைக் பண்ணுற மூலிமா இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து சஜஷனில் போய் காட்டும். அப்படி காட்டுச்சுன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து நம்ம போடுற எல்லா வீடியோவும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கன் கிளிக் செஞ்சு ஆன் கொடுத்துங்க. அப்போ நம்ம போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.